அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
சாமான் வந்து மழை மாதிரி குமிஞ்சிருந்தாலும் நம்ம கவலையே பட தேவையில்ல. ஒரே ஒரு குக்கர் இருந்தால் போதும். நம்ம எவ்வளோ சாமானாக இருந்தாலும் சும்மா அசால்ட்டாக கழுவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். வாங்க அதை நம்ம எப்படி கழுவலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். மொதல் வந்து நம்ம சாமான் கழுவுறதுக்கு வந்து ஒரு லிக்விடு வந்து நம்ம தயாரிக்க போகிறோம். நம்ம சோப்பை தொட்டு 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 சும்மா கழுவிக்கிட்டே இருந்தால் சோப்பு வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகும். நம்ம அந்த மாதிரி பண்ணாத இந்த மாதிரி ஒரு சின்னதாக சோப்பை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், கட் பண்ணி குக்கரில் போட்டு தண்ணி சும்மா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி, நான் எவ்வளோ கோடு சோப்பு போட்டிருக்கேன் பாருங்களேன், அது மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு விசில் போட்டு விட்டுடணும். அந்த விசில் வர்றதுக்காட்டி நம்ம இருக்கிற சாமான் எல்லாத்தையும் கவுத்திடுவோம், காஞ்ச சாமானை. விசில் வர்றதுக்காட்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சைடில் ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம பல் விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல டூத் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு லெமன் வந்து எங்கள் வீட்டில் வந்து அழுகி போச்சு, இருந்தாலும் நீங்கள் நல்ல லெமன் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கரில் விசில் வந்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதை எடுத்து நம்ம அது உள்ள கட்டி கிட்டி எதனா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம மசிச்சு விடும்போது அந்த சோப்பு வந்து நல்லா குழஞ்சிரும். இப்போ வந்து நம்ம அந்த டூத் பேஸ்ட்டில் ஊற்றி நல்லா அதை வந்து கலக்கிக்கணும். ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும், ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கணும். அதை விட்டு டூத் பேஸ்ட்டு வந்து தனியாக இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண உடனே நம்ம வீட்டில் இருக்க குட்டி வாட்டர் பாட்டில் அது மாதிரி எதெல்லாம் என்ன பண்ணலாம், ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சாமான் கழுவுற லிக்விட் வந்து எப்படியும் நமக்கு வந்து 2 நாளைக்கு இல்லை 3 நாளைக்கு வரும். அதனால் நம்ம எல்லா சாமானும் வந்து ஈஸியாக கழுவிடலாம். சும்மா சோப்பை தொட்டு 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 சோப்பு அதிகமாக வேஸ்ட் ஆகாது, நமக்கு வந்து டைமும் ரொம்பவே சேவ் ஆகும். சும்மா பாத்திரங்க எல்லாமே இந்த மாதிரி நம்ம கழுவுறதுனால சும்மா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து ரொம்ப தேய்க்க தேவையில்ல. சும்மா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், அந்த லிக்விடை வந்து எல்லா சாமான்லையும் தெளித்து விட்டுட்டு சும்மா நம்ம பஞ்சை போட்டு தேய்ச்சாலே போதும், சாமான் சும்மா பல பல பலன்னு இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம சும்மா சும்மா சோப்பை தொட்டு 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 நம்ம வந்து சாமான் கழுவுறதுனால ரொம்ப லேட் ஆகும்ல. அந்த மாதிரி இல்லாத நம்ம உடனே கழுவி உடனே உடனே எல்லாத்தையும் கவுத்திட்டோம்னா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த லிக்விடு சாமான் கழுவ மட்டும் இல்லை, நம்ம வீட்டு கேஸு வேலையெல்லாம் முடிச்ச பண்ணியும் பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்மளால் கழுவி விட முடியாது. சும்மா கறி துணி வச்சு தொடச்சி விட்டோம்னா பிசு பிசுன்னு இருக்கும்ல. அந்த மாதிரி இல்லாத நம்ம இந்த லிக்விடை கொஞ்சோண்டு நம்ம கேஸ் மேலே வந்து தெளிச்சிட்டு, அதான் அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு சும்மா கறி துணி வச்சு நம்ம தொடச்சி விட்டாலே, இல்லை ஈரத்துணி இல்லை கறி துணி எதனா ஒன்று வச்சு விட்டாலே சும்மா கழுவுனா மாதிரி பல பல பலன்னு இருக்கும். நம்ம வந்து அந்த லிக்விடை பாருங்களேன், நான் வந்து எவ்வளோ சாமான் கழுவிருக்கேன், அப்புறம் கேஸ்லாம் கழுவி கொஞ்சோண்டு தான் காலியாகிருக்கு. லிக்விடை வந்து நான் கிச்சனில் வந்து சிங்க்கு பக்கத்துலேயே வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக.
அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாத்திரங்களை ஸ்டீமிங் பண்ண போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி பாத்திரத்தை ஸ்டீம் பண்ணணும். நம்ம என்ன தான் சோப்பு போட்டு நம்ம பாத்திரத்தெல்லாம் நல்லா கழுவுனாலும் பாத்திரத்தில் வந்து ஏன்னா கிருமிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லா பாத்திரத்தையும் இல்லைனாலும் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற கிண்ணம், ஸ்பூனு, வாட்டர் பாட்டில் அதெல்லாம் மட்டுமாவது நம்ம ஸ்டீம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், குக்கர் வச்சுக்கணும், இல்லை ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கணும். பாத்திரத்தில் கீழே நல்லா தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு, உப்பு இல்லாதவங்க நம்ம என்ன பண்ணலாம், லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஆவி போகிற மாதிரி இந்த ஓட்டை ஜல்லடை அரிசி வடி பாத்திரம்லாம் இருக்கும்ல, காய் கழுவுறது, பேர் என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதான் ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், பசங்களுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரத்தையும் வச்சு இந்த சும்மா தட்டு போட்டு நாம் என்ன பண்ணிடுறோம், கவுத்திடுறோம். கவுத்திட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கேஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும். 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா நம்ம போட்ட குழந்தைங்க யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமுமே நல்லா ஸ்டீம் ஆகிருக்கும். அதில் எந்த கிருமி இருந்தாலும் அழிஞ்சு போயிட்டுருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத raasi galattaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? இது போல் metal box with satin foam decor எல்லாம் நம்மக்கிட்ட ஜஸ்ட் 99 ருபீஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் கஸ்டமைஸாக குங்குமம், மஞ்சா, சாக்லேட்லாம் வச்சு கேட்டிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ராமநாதபுரத்துக்கு தான் நம்ம ரிட்டன் கிஃப்ட் வந்து பேக் பண்ண போகிறோம். என்னென்ன பேக் பண்ண போகிறோன்னா, அவங்களோட பட்ஜெட் வந்து என்கிட்ட 90 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி டபுள் லேயர் வச்ச மாதிரி ஒரு பர்ஸு, நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு ஹேர் பேண்டு, அதுக்கப்புறம் ஒரு ஃபைபர் குங்குமஞ்சா அந்த பிளேட்டு, இது எல்லாத்தையும் தான் சூப்பராக அவங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஆர்டர் வந்து கொரியர் பண்ணியாச்சு.